இந்த வீடியோ இருக்கிறதுலே ரொம்ப சின்ன வீடியோ. அதாவது பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம இருக்கோம். ஸோ பணத்தை வந்து பார்த்திங்கன்னா பல வழிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோன் மூலியமாக வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கிறது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம் தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டில் இருந்துக்கிட்டு. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். அதாவது லாக்டவுன் டைமில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் பன்னெண்டு கோடி பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே வேலை வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆய்வில் வந்து சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் தேடி தேடி அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண தேவையை வந்து ரொம்பவே பூர்த்தி செய்யுங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஜாப் வந்து எப்படி பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே போங்க, டெலிகிராம் குரூப் இருக்குது. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் யாருக்குமே போகாது. டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது என்ன ஜாப் எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு ஜூம் ஆப் ஓப்பன் பண்ணி நாங்கள் எங்கள் மொபைல் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி இது என்ன ஜாப், இது எப்படி ஒர்க் பண்ணணும் எல்லாம் தெல்ல தெளிவாக உங்களுக்கு வந்து புரியிறபடி நாங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம். இது வந்து வீடியோ மூலியமாக சொல்ல முடியாது, ஜூம் ஆப் மூலியமாக உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் டவுட் இருக்கிற இடத்துல அன்மியூட் பண்ணி உங்களுக்கு பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக டெலிகிராம் குரூப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மெசேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது லிங்க்கு ஷேர் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும் மெசேஜாக. ஒவ்வொரு மெசேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பண தேவையை பூர்த்தி செய்கிற ஒரு நிலைமைக்கு இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹைடு ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. பண தேவை வேணும், அடிஷ்னலாக இன்கம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஜாப்பு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல முடியாது.